முன்னோடிகளுக்கும் இந்த அரங்கில் திரண்டிருக்கும் தோழர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அரங்கமே நான் வந்ததிலிருந்து பார்த்து கொண்டே இருக்கின்றேன். ஏதோ ஒரு அச்சத்திற்கு ஆட்பட்டு அமர்ந்திருப்பதை போல எனக்கு தோன்றுகிறது. இது இன்னும் எங்களுடைய ஊடக பக்கம் போனால் இது இன்னமும் பயங்கரமாக இருக்கிறது. என்ன இந்த இதை போயிட்டு எடுக்கிறீங்க, ஏன் அந்த முக்கியமான இன்னைக்கு விஷயம் அதுன்னா, சரதா சரதா சரதான் பாஸ், நீங்கள் வாங்க பாஸ், நம்ம பார்த்துக்கலாம், அவ்வளவுதான். ரொம்ப ஒரு ஆச்சரியப்படத்தக்க ஒரு விடயம் என்னங்கன்னா, எல்லா பிரதமரும் வந்துட்டு பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டியது சந்திச்சிருக்காங்க, பேசியிருக்கிறாங்க, ஒன்றாவும் சந்திச்சிருக்காங்க, பத்திரிகையாளர் சந்திப்புன்னு சந்திச்சிருக்கிறாங்க. narendra modi அவர்கள் சந்திச்சார். எல்லாரையும் நேராக ஃப்ளைட்டை பிடிச்சி ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பேரையும் ஏற்றி அங்கே கொண்டு போயிட்டு டெல்லியில் வச்சு எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்து எல்லாம் இது பண்ணார். ஒரு தகவல் ஒன்றுமே இல்லை. அப்புறம் பார்த்தோம்னா ஒரே ஒருத்தர் மட்டும் அந்த ஃபோட்டோவை வெளியில் விட்டார். அந்த ஃபோட்டோவில் பார்த்தோம்னா நம்ம ஆட்கள் எல்லாரும் இருக்கிறாங்க, ஹிந்து ராமும் இருக்கிறாரு. எனக்கு அந்த கியூரியாசிட்டி தாங்க முடியாமல் என்னதான் பேசினார் இவர், இவ்வளோ தூரம் கூப்பிட்டுருப்பாருன்னா ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறாங்க. ஃபோனை எடுத்துட்டு ஹலோ ஒரு வேலை இரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இது பண்ணிட்டாங்க. பெரிய இன்வெஸ்டிகேஷனே பண்ண வேண்டியதாகி போச்சு. என்னடா இது, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முதன்மை ஊடகங்களினுடைய சீஃப் எடிட்டர்ஸ், நிர்வாக ஆசிரியர்கள், முதன்மை ஆசிரியர்கள், இப்படிப்பட்டவங்களை போயிட்டு ஒரு பிரதமர் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. ஃப்ளைட்லேருந்து கூப்பிட்டுருக்காரு. 50 நிமிஷம் தானே அப்பாயின்மெண்ட்டு, 2.5 மணி நேரம் வரைக்கும் போயிருக்கு. அதான் ஃபர்ஸ்ட் இன்வெஸ்டிகேஷன். இது எவ்வளோ நேரம் நடந்துச்சு? 2.5 மணி நேரம். என்ன பேசினாரு அப்படின்னா ஒருத்தர் இன்னொருத்தரை பற்றி சொன்னாங்க. நான் வந்துட்டு இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கெல்லாம் என்னென்ன செஞ்சுருக்கேன் தெரியுமா? அப்படியா சார், இதெல்லாம் நாங்கள் எழுதலாமா அப்படின்னு இங்கே ஒரு tamil பத்திரிகையினுடைய ஆசிரியர் அப்படி கேட்டிருக்காரு. காலில் விழுந்த பெரிய ஆள். உடனே அவர் சொல்லியிருக்கார், no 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 don't write அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் இன்னொருத்தர் வந்துட்டு ஏதோ கேள்வி கேட்டிருக்கிறாரு, நீங்கள் ஏன் கேள்விக்கெல்லாம் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்டிருக்காரு. கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னால் சொல்லிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரி, ஒரு அறிவார்ந்த பதில் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஓரளவிற்கு ஹிந்து ராம் மட்டும் கொஞ்சம் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்கிறாரு. அவங்களுடைய எடிட்டர் கூட சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை அப்படி ஒன்றும் நாங்கள் உங்களுக்கு எதிராலாம் போகல அப்படின்னு. இவர் நடுவில் இல்லை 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 நாங்கள் அப்படி தான் உங்களை விமர்சித்து எழுதிட்டு இருக்கிறோம், போட்டுட்ருக்குறோன்னு அப்படி சொன்னார். நான் உடனே மறுநாள் என்னோடய ஃபேஸ்புக்கில் நான் அதை ஒன்று போட்டேன். ஏன்னா இதெல்லாம் விவாதிக்க மாட்டாங்க அப்படின்றது தெரியும் அந்த ஊடகங்களும். உடனே ஃபேஸ்புக்கில் நான் போட்டேன். இதே போல் ஒரு சந்திப்பை மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தபோதும் நிகழ்த்தினார்.
அந்த சந்திப்பின் போது சந்தித்த பத்திரிகையாளரிடம் தான் என்ன பேசினேன் என்பதை PTI செய்தி நிறுவனத்தோடு அழைத்து அந்த உரையாடல்கள் எல்லாம் அப்படியே வந்தன. பல்வேறுபட்ட கேள்விகளுக்கு அவர் விளக்கம் அளித்திருந்தார். அப்பொழுது இலங்கை பிரச்சனையை பற்றி சொல்லும் பொழுது Sinhala chauvinism is a reality there அப்படின்னு அவர் சொன்னதை வைத்து அன்றைக்கு அந்த தி ஹிந்து அதை பெருத்தாக போட்டு PTI news என்று போட்டு அது போட்டிருந்தது. இப்படி அவர் எல்லாவற்றையும் மறைக்கிறார் என்றால் அவரோடு சேர்ந்து போன இந்த இவர்கள் மட்டுமல்ல, பொம்மையிலிருந்தும் போயிருக்கிறார்கள், இன்னும் பல்வேறுபட்ட மாநிலங்களிலிருந்தும் போயிருக்கிறார்கள். எல்லாரையும் சந்திச்சு பேசினவர் ஒருத்தர் கூட வந்துட்டு மூச்சு விடாத அப்படியே இருக்கிறாங்க அப்படின்னோம்னா, அந்த சகோதரி படித்த கவிதையில் வர அந்த வார்த்தை தான் எனக்கு எந்த ஆச்சரியத்தையும் ஊட்டவில்லை. அப்படி ஒரு நிலை. அவசர நிலையை எதிர்த்து கடுமையாக போராடிய போராளிகள் இங்கே இருக்கின்றார். ஐயா மார்க்ஸ் இருக்கின்றார், ஐயா விடுதலை ராஜேந்திரன் இருக்கின்றார். இவங்கெல்லாம் வெத்து பேப்பரை போட்டு மறுநாள் விற்றவங்க. அந்த காலகட்டத்தில் எமர்ஜென்சி வந்தபோது நான் 20 வயதுக்கும் குறைவு. நாங்களெல்லாம் கடுமையாக பேசிக்கொண்டு PV Bhaktavatsalam போட்ட அந்த கூட்டத்திற்கெல்லாம் நான் போனோம். அப்படி இளைஞராக இருக்கும்போதே பயப்படாமல் அந்த அளவுக்கு பண்ணுங்க. எமர்ஜென்சி இல்லாமல் ஒற்றை மனிதரை பற்றி உருவாக்கப்பட்ட ஒரு உருவகத்தை கண்டு இந்த நாட்டினுடைய புத்திஜீவிகளும் பத்திரிகையாளர்களும் அஞ்சுகிறார்கள் என்றால் குறை எங்கே இருக்கின்றது? ஜனநாயகத்தினுடைய வழிமுறைகளிலா அல்லது நம்முடைய சுயநல வாழ்க்கையிலா என்கின்ற கேள்வியை நான் இங்கே வைக்க விரும்புகிறேன். நான் ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் கலந்து கொண்டு நான் பேசும்போது நான் சொன்னேன், ஆர்எஸ்எஸ் நோக்கம் ஒரு ஹிந்து ராஷ்டிரா என்றால் ISI போல இதுவும் ஒரு பயங்கரவாத இயக்கம், தடை செய்யப்பட வேண்டியது என்று பேராசிரியர் சீனிவாசனை பார்த்து சொன்னேன். உங்களுடைய நோக்கம் இந்து ராஷ்டிரா இல்லை என்று சொல்லுங்கள் என்று கேட்டேன். பேசாது இருந்தார். அப்போ ஒரு இஸ்லாமிக் ஸ்டேட் அமைக்கிறத மட்டும் நீங்க எப்படி தப்புன்னு சொல்லுவ? நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணுதான். நீங்க அந்த பிராமணிக்கல் மேலாதிக்கத்தை வைத்து ஒரு சமூகத்தை படைப்பது உங்களுடைய நோக்கம் என்று உங்களுடைய குருஜி என்று சொல்லக்கூடிய கோல்வார்கர் சொல்லி இருக்கின்றார் என்று ஐயா ராஜேந்திரன் கொடுத்த அந்த புத்தகத்தை படித்து என்றைக்கோ 20 வருடத்திற்கு முன்னாடி படித்ததை பற்றி பேசும்போது இதை நீங்கள் மறுத்து விடுங்கள், நான் அரசியலை பேசுவதை திறந்து விடுகின்றேன் என்று சொன்னேன். இவ்வளவுதான் பேசுனது. அவர் ஒன்றும் பதில் சொல்லலை, அவர் சிரிச்சுட்டு போயிட்டாரு. இரவு வந்து பார்க்குறேன், ஒருத்தன் எழுதுறான், உனக்காக காகிதம் ரெடியா இருக்குது, சீக்கிரம் நீ வந்துட்டு மூட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு சிறைக்கு போக போற அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வெரி குட், இதெல்லாம் ஏற்றுக்க வேண்டியதுதான், ஆனால் உங்கள் நாளையும் என்ன பண்ணுறதுன்றது நீயும் கொஞ்சம் புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டேன். மறுநாள் காலத்தில் பார்த்தா மறுபடியும் ஒன்று அடிச்சிருக்கிறாரு, நீ வந்துட்டு ஒரு பயங்கரவாதி, நீ வந்துட்டு சமூக விரோதிகளை ஆதரித்து நீ வந்துட்டு தூத்துக்குடியில் போய் பேசுகிற, அங்கே நடந்த அந்த இதெல்லாம் பற்றி அந்த வன்முறையெல்லாம் பற்றி நீ பேச மாட்டேங்கிற, ஆனால் நீ பாதிக்கப்பட்டவங்களெல்லாம் பற்றி நீ ஏதோ அக்கறை உள்ள மாதிரிலாம் நீ பீத்திக்கிற, ஹாய் போயின்னு பேசுகிறாரு. என்னடா இது, ஆளு தெரியாத ஆளு இவ்வளவு தூரமாக நம்மளை மிரட்டல் விடுப்பாருன்னு சரின்ட்டு போயிட்டு எப்பொழுதுமே இந்த வியூ ப்ரொஃபைல் அடிச்சு போயிட்டு அங்கே போயிட்டு பார்த்தா சீனியர் மேனேஜர் கனரா பேங்க்.
அட ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி அவர் போட்ட பதிவுகள்லாம் பார்த்தோம்னா எல்லாம் சரி ஒரு சங்கியின் தடுவல் அவர்கிட்ட இருந்தது. சரி போட்டுட்டு நான் வந்து போட்டேன், ஐயா எனக்காக போலீஸ்காரன் காகிதம் தயார் பண்ணட்டும், அது அவன் வேலை, நானும் உள்ளே போகிறேன், இதெல்லாம் சகஜம்தான். ஆனால் நீங்கள் வந்துட்டு உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு எவன் எவன்லாம் தரலையோ அந்த என்பிஏ லிஸ்ட்டு முதல்ல அந்த காகிதத்தை ரெடி பண்ணுங்க அப்படின்னு. அதான் உங்கள் வேலை, ஒரு சீனியர் மேனேஜர் எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் தான் அவர் பேலன்ஸுக்கு வந்தார். வந்துட்டு உடனே சரி விரட்டெல்லாம் உத்தியோகம்லாம் ஆகாது அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அது வந்துட்டு ஒரு 3-4 நாள் அது தொடர்ந்தது. நான் என்ன பண்ணுவேன், எனக்கு என்னோட பதில்கள் எல்லாம் நைட்டு போட்டுட்டு நான் படுத்துருவேன். மகனே உனக்கு தூக்கம் இல்லாத போட்டும் போ அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம தூக்கத்தை எவனுக்கு எடுத்துடக்கூடாதுன்னு மறுநாள் நைட்டு வரைக்கும் நான் பதில் போட மாட்டேன். இப்போ இன்னைக்கு எல்லாம் வந்திருக்குதா அப்படின்ட்டு. இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னம்னா, ஒன்றும் பின்னணி புடலங்காயெல்லாம் ஒன்றும் இல்லை. அதோ முத்துக்குமார் நாங்கள்லாம் இருக்கும்போதெல்லாம் வந்துட்டு நாங்கள்லாம் வெப்துனியாவில் இருக்கும்போது ரொம்ப கேஷுவலாக தான் அடித்தோம். ஒரே ஒரு நாள் வந்துட்டு நாங்கள் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணோம், ரிலையன்ஸை பற்றி ஒன்று எழுதி விட்டோம். அதில் ரிலையன்ஸுன்னு போட்டு நாங்கள் என்ன பண்ணிக்கிட்டோம், அந்த வேர்டை வச்சு நம்ம போடுவோம் இல்லைங்களா, சர்ச்சுக்காக நாங்கள் போடுறதுல போட்டு விட்டுட்டோம். உடனே அங்கேருந்து ஒரு ஃபோன் வருது, Ayyanathan ji please kindly remove that article, you have written something about Reliance, what is it? அப்புறம் நான் சொன்னேன், அப்படிலாம் ஒன்றும் இல்லையா, இந்த நாட்டுடைய முதன்மை இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சொன்னேன். இல்லை இல்லை நீங்கள் எடுத்துருங்க அப்படின்னா. இவன் எப்படி தமிழில் நம்ம போட்டது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணேன், சரி அடுத்த தடவை எழுதும்போது இந்தியாவுடைய முதன்மை தொழில் நிறுவனமான இப்படிலாம் சொல்லி போட்டோன்னே எந்த பதிலும் இல்லை. அப்போ ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியும் ஒரு ஜேர்னலிஸ்டால, எப்படி தாக்குறது அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ இங்கே உட்காந்துட்டு இருக்கிற ஃப்ரண்ட்லைனுடைய ஆசிரியர் அவருக்கெல்லாம் தெரியாதா? அப்போ இது தெரிஞ்சது மற்றவங்களுக்கெல்லாம் தெரியாதா? அப்போ எந்த இடம் நம்மளுடைய பலவீனம்னா நம்ம வாங்குற சம்பளம் நம்மளுக்கு பலவீனம், அவ்வளவுதான். இந்த 2 லட்சம் 2.5 லட்சத்தை இழக்க முற்படாமல் நாம் என்ன பண்ணிடுறோம், இந்த நாட்டையே போட்டு கொடுத்துடுறோம். எந்த நாட்டில் வந்துட்டு ஒரு பத்திரிகை வந்துட்டு பத்திரிகையாளன் ஊடகவியலாளன் துணியில அப்படின்னோம்னா எப்படி நீங்க அந்த நாட்டு மக்களை போட்டு நீங்க குறை சொல்ல முடியும்? எங்க இருந்து நீங்க வந்துட்டு ஜனநாயகத்தை பத்தி பேச முடியும்? என்ன நம்மளுக்கு ஆதரவானவங்க வந்துட்டு இல்லவே இல்லையா நாட்டுல? யார் வாக்களிச்சது? நான் ஒரு நாள் போகும்போது கேட்டேன், எத்தனை நகர மையங்கள்ல வந்துட்டு பிஜேபி வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு புதிய தலைமுறையில கேட்டேன். வந்து உட்கார்ற போது சொன்னாங்க, 84 விழுக்காடு பாஜக வென்ற இடங்கள் நகர மையங்களில் இருந்து வென்றார்கள். 238 சீட்டு out of 283, 238 seats அவங்களுக்கு யார் வாக்களிச்சதுன்னு பார்த்தா நகர மையங்கள். நகர மையங்களில் இருந்து தான் வாக்கு அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது, அங்கதான் சீட்டு கிடைச்சிருக்குது. அதனால தான் எடுத்து சும்மா டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி, வேலையின்மை, இண்டஸ்ட்ரியை காலி பண்றது, சிறு தொழிலை காலி பண்றது, குறுந்தொழிலை காலி பண்றது, நடுத்தர தொழில்களை காலி பண்றது அப்படின்னு சும்மா அடிச்சு சும்மா நொறுக்கினாரு. ஒரே பரிசு பெட்டகம் தான் கொடுத்துட்டார். கொடுத்துட்ட உடனே இன்னைக்கு என்னன்னா கதி கலங்கி நிக்குது இந்த நகர சமூகம். இதற்காக நான் modi க்கு நிச்சயம் நன்றி தெரிவிக்கின்றேன்.
வளர்ச்சி என்று சொல்லும் போது எப்படி வளர்ச்சி அப்படின்ற கேள்வியை இப்ப விஜயசங்கர் கேட்ட மாதிரி, ஐயா மார்க்ஸ் கேட்ட மாதிரி, விடுதலை ராஜேந்திரன் கேட்ட மாதிரி, இன்னும் சில பத்திரிகை எங்களை போன்றவர்கள்லாம் குஜராத்ல என்ன வளர்ச்சின்றதை நாங்க அப்பவே பார்த்து கேள்வியை கேட்டோமே. தொடர்ந்து 3 முறை ஜெயிக்கிறார், எப்படி ஜெயிக்கிறார்? இதெல்லாம் நான் முத்துக்குமார் இங்க இருக்கிறார், நாங்கெல்லாம் வந்துட்டு எழுதணும். ஒரு சமூக பிளவை ஏற்படுத்தி 45 விழுக்காடு வாக்குகளை கன்சாலிடேட் பண்ணிட்டு 55 விழுக்காடை வந்துட்டு பிரிச்சு விட்டுட்டாங்க. அவ்வளவுதான், ஒன்றும் சேரல. இதை வச்சுக்கிட்டு தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டே வர்றாரு. அங்க ஒண்ணுமே நடக்கல. அப்படியெல்லாம் நடக்காததை முதலில் வெளிப்படுத்தியது சில இளைஞர்கள் அங்கிருந்து வந்தாங்க பாத்தீங்களா, மேவானி. அந்த இளைஞர்கள் செஞ்சாங்க. இந்த நாட்டுல எந்த தலைவனும் செய்யல, யாரும் செய்யல. அப்போ இந்த நாட்டுல வந்து நீங்க ஜனநாயகத்தை நிலைப்படுத்தணும் அப்படின்னு நம்ம ஓங்கி குரல் கொடுக்குறோம்னா, இந்த கூட்டணிக்கு போடு, அந்த கூட்டணிக்கு போடு, நான் ஒத்துக்கிறேன். நிச்சயமாக வந்துட்டு பலமான தடியை கொண்டு தான் ஊடுருவிய திருடனை விரட்டவும் முடியும், இப்படிப்பட்ட மதவாதிகளை ஒழித்து கட்டவும் முடியும். அதை பற்றி இருவேறுபட்ட கருத்தே கிடையாது. ஏன்னா இந்த நேரம் அப்படியாப்பட்ட ஒரு நேரம், அப்படியாப்பட்ட ஒரு அச்ச உணர்வு. இதுல இருந்து நாம மீள வேணும் அப்படின்னோம்னா, இவ்வளத்துக்கும் பின்னாடி அவன் என்ன செஞ்சான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னோம்னா, எஜெண்டா ஒண்ணு, அந்த பிராமணிக்கல் சோசியல் ஆர்டர். இன்னைக்கு பாருங்க, அந்த 10% அப்படின்ன உடனேயே இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். அவங்க பழகிறவங்களை வச்சு பார்த்தோம் அப்படின்னோம்னா, படித்தவர்கள் அனைத்து பேரும், நான் அந்த பிராமின் நான் பிராமின் அதெல்லாம் கிடையாது, நான் பார்த்துட்டேன். எல்லாமே சுயநலம் மேலோங்கிய போது எல்லாரும் ஒரு தவறை செய்யறாங்க. அது என்னன்னா, தங்களுடைய வசதியை வைத்து உலகத்தையும் அரசியலும் பார்ப்பது. உடனே பாருங்களேன், அவங்க நவுந்துட்டாங்க அந்த பக்கத்துக்கு. Modi யோட தான் அவங்க நிக்கிறாங்க. இந்த அதாவது எந்த இன்டலெக்சுவல்ஸ் வரக்கூடிய இடம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஹையர் சோசியல் ஆர்டர்லேருந்து அது வரும். ரஜினி கோத்தாரியை போல, இன்னும் எண்ணற்ற நீதிபதிகளைப் போல, எமர்ஜென்சி எதிர்த்து பேசியவர்கள் எல்லாம் வந்துட்டு உயர் சமூகத்திலிருந்து தான் வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அந்த சமூகத்திலிருந்து அந்த அட்ரஸே கிடையாது. காரணம் என்ன அப்படின்னோம்னா, தக்க வைத்துக் கொள்ள அவங்க வந்துட்டு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு இடத்துல போயிட்டு நின்றுடுறதுன்னு முடிவெடுத்துட்டு Modi யோட நிற்கிறாங்க. ஏதோ அந்த பழைய காலத்தை அவர் மறுபடியும் கொண்டு வந்துருவாரு அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நிற்கிறாங்க, பேசுறாங்க. இல்லை சார், ஒருத்தர் பேசுறாரு, இல்லை சார் பொருளாதார வளர்ச்சி இல்லை என்று சொல்வதற்கு இல்லை அப்படின்னு ஒருத்தர் எடுக்கிறாரு. நான் ரொம்ப எதிர்பார்த்துட்டு, அடா ஒரு உன்னதமான பத்திரிகையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆச்சு, நமக்கு சப்போர்ட் பண்ணுவாரு, நாங்கள் 4 பேர் இருக்கிறோம், 2 2 அப்படின்னு பார்த்தா அவர் இந்த இடு இழுத்து அந்தாண்ட போனார். எந்த இடத்துல பொருளாதாரம் வளர்ந்துருக்குது, எங்கே வளர்ந்திருக்கிறது?
அவங்க ஒரு அரையாண்டுல 4.41 லட்சம் சந்தையில கடன் வாங்கி செலவை ஈடு கட்டிக்கிட்டு கிடக்குறான். அதற்கும் மேல போனவனா கவர்மெண்ட் செக்யூரிட்டியை வித்துட்டு ஆர்பிஐ அதை வாங்கிக்கிட்டு லிக்விடிட்டியை இது பண்ணிக்கிட்டு இருக்கிறான். எங்க வளர்ந்துருக்குது? எங்க யாருக்கு வேலை கிடைச்சிருக்குது? பக்கோடா போடுறதுக்கு அவர் ஒன்றும் சொல்லித்தர வேணாம். பக்கோடா போடுறது, ஆஃப் பாயில் போடுறது எல்லாமே இந்த சமூகத்துக்கு தெரியும். அங்கேருந்து கத்துக்கிட்டு அதுக்கிட்டே கற்றுக் கொடுப்பியா? என்னையா அது ஒரு வேதனையான ஒரு சூழல் இது. புத்தி மழுங்கிய சமூகத்திற்கு ஜனநாயகம் என்பது ஒருபோதும் ஒத்து வராது. எந்த சமூகத்தில் பொருளாதாரத்தை பற்றிய புரிதல் இல்லையோ அங்கே ஜனநாயகம் ஒர்க் அவுட்டே ஆகாது. எங்கெல்லாம் ஜனநாயகம் நல்லா இருக்குன்னு பாருங்க, அந்த இடத்துலலாம் அந்த மக்களுக்கு அந்த பொருளாதார புரிதல் இருக்கிறது. இந்த நாட்டு மக்கள்கிட்ட எந்த கருத்தையும் கேட்காம எல்லா திட்டங்களையும் திணிக்கலாம் அப்படின்னு ஒரு அரசுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்குது. எதிர்த்து பேசுறதுக்கு எத்தனை தலைவர் இருந்தா நேரா போயிட்டு கடிதம் கொடுக்குறான். இந்த நாட்டில் இருக்கிற அமைச்சர் என்ன சொல்லி கடிதம் கொடுக்குறான்? மக்கள் கருத்தெல்லாம் கேட்க வேணாங்க, அப்படியே நீங்க நடைமுறைப்படுத்துங்க. இன்றைக்கெல்லாம் நாங்கள் ஓங்கி கத்திட்டு வரோம். 340 எண்ணெய் டெரிக்ஸ், எண்ணெய் கிணறுகள் தோண்டி எக்ஸ்ப்ளோரேஷன், அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் 3 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஆகும். எங்க மரக்காணத்திலிருந்து ஆரம்பிச்சு புஷ்பவனம் நாகப்பட்டினம் வரைக்கும் 4000 சதுர கிலோமீட்டர், குறைந்த ஆழ பகுதி 200 to 500 metre அங்கதான் எடுக்க போறேன் அப்படின்றான். நம்மளுடைய மீனவர்களுடைய வாழ்க்கை என்ன ஆவாங்க? மீன் கிடைக்குமா? அந்த இடத்துல இல்லைன்னா மீன் வாடுமா? ஆனா இந்த நாட்டினுடைய இன்டெலிஜென்சியா, இந்த நாட்டில் யார் சிந்திக்க வேண்டுமோ அந்த நகர மையம் சிந்திக்கவில்லை. அப்ப என்ன ஆகும்? எனவே ஒரு modi தவறு செய்து இந்த நாட்டை அடிமைப்படுத்தி ஆட்சி செய்கிறார் என்பது அடிப்படையில் உண்மை இல்லை, யதார்த்தத்தில் அது உண்மை. ஆனால் அதை எதிர்த்து பேச வேண்டிய சமூகம் இந்த நகர மையம், this intelligentsia, this media, everybody have failed. They have not realized their responsibility. எவ்வளவு பேச முடியும்? நம்பிக்கை இருக்குது, பாத்திரம் 2ல 1 அப்படின்ட்டு, அதனால பேசிட்டு இருக்கிறோம், அவ்வளவுதான். எல்லாரும் வரணும்ல, நாமே வரலன்னா அந்த கிராமத்தானுக்கு என்னங்கய்யா புரியும்? என்ன புரியும்? திணிக்கிறான்களை போட்டு கருத்து கணிப்பு, கருத்து கணிப்பு, கருத்து கணிப்புன்னு யார் உன்ன கேட்டா? யார் உன்னை கேட்டா கருத்து கணிப்பு நீ பண்ணு, பண்ணி எனக்கு முன்னாடியே சொல்லு, யாரு கேட்டா? எனவே இந்த நாட்டினுடைய உழைக்கும் மக்கள் எந்த இடத்திலும் பிழை செய்யவில்லை. முன்னேறு கிராமம், முன் ஏர் கிராமம், அது தவறி இடறி விழும்பொழுது கிராமம் என்ன செய்யும்? இன்றைக்கு அந்த கிராமத்தை மிகப்பெரிய அளவிற்கு பாதித்திருக்கிறார்கள். எடுத்து பாருங்க, modi யினுடைய அந்த இந்த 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 அந்த அறிக்கையை எடுத்து பாருங்களையா, அவங்க வச்சிருக்கிற அந்த பாஜகனுடைய திருங்க அவ்வளவும் விஷம். ஒரு நாள் 2 நாள் அல்ல. விஜய் சங்கர் போன்றவர்கள் பல நாட்கள் பேச வேண்டும். விடுதலை ராஜேந்திரன் போன்றவர்கள் மாத கணக்கில் எழுத வேண்டும். அவ்வளவு மோசடி. New India, new India.
மூளையை நிரப்பக்கூட அளவிற்கு அதுதான் பாசிசம். உங்களுடைய சிந்தனையை முறியடிக்கக்கூடிய வார்த்தைகளும் முழக்கங்களும் எங்கே ஒலிக்கிறது என்றால் அந்த நாடு எதிர்ப்பை கடுமையாக ஒடுக்கி தன் ஆதிக்கத்தை நிலைநிறுத்த துடிக்கக்கூடிய தலைமையின் கீழ் சிக்குண்டு கிடக்கிறது என்ற அர்த்தம். அதுதான் இந்த நாட்டில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய இந்த முன்னாடி இவர்கள் கட்டியிருக்கக்கூடிய அந்த பிம்பங்களுக்கு பின்னால் நடைபெறுவது அனைத்தும் இந்த நாடுகளின் வள சுரண்டல். எப்படி செய்தார்கள் பாருங்கள். உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது, எல்லாரையும் காலி பண்ணுங்க, பழங்குடியினரெல்லாம் காலி பண்ணுங்க, ஏன்னா பட்டா இல்லாதவங்களாம் காலி பண்ணுங்க, பட்டா இல்லாத அனைத்து பேரும் ஆக்கிரமிப்பானன் இந்த நாட்டினுடைய நீதிபதி சொல்கின்றார்கள். இது என்ன புத்தி மழுங்கி போன ஒரு நிலை அல்லவா அது? எப்படி காட்டுல போயிட்டு ஒருத்தன் வாழ முடியும்? ஒரு நாள் நைட்டு தங்கி பாருங்களேன், தூக்கம் வராது, ஒண்ணுக்கு வரும், போக முடியாது. விடிஞ்சு கிடிஞ்சு எல்லாம் போயிட்டு செட்டில் ஆன உடனே தான் அதுக்கப்புறம் வெளியிலே வந்துட்டு எட்டி பார்க்க முடியும். போயிட்டு இந்த டாப் ஸ்லிப் இந்த மாதிரி இடங்களை தங்கி பாருங்க. இவர் சொல்றாரு அங்க போனவங்களாம் ஆக்கிரமிப்பாளர்னு ஒரு நீதிபதி சொல்றான்னா, இவ்வளவு யதார்த்தம் புரியாதவன் இந்த இந்திய நாட்டுல நீதிபதியா இருக்கான்? பட்டாக்கு அப்ளை பண்ணவனுக்கு பட்டா அப்ளை பண்ணல, பட்டா நான் கொடுக்கலன்னு இவன் ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறான், உடனே அவங்களை எல்லாம் வெளியேத்து ஜூன் மாசத்துக்குள்ள அப்படின்றாங்க. எதற்காக இந்த நாட்டுல ஜனநாயகம் இருக்கணும்? ஏன் ஜனநாயகத்தை நம்ம காப்பாற்றணும்? இப்படிப்பட்ட நீதிபதிகளை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா? எதுலயும் பூந்தி என்னென்னத்தையும் தீர்ப்பு சொல்லி இருக்கிற மூளையை குழப்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்குது. எந்த இடத்துல இருந்து தான் எதை பேசுறது? அப்ப ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு சீர்கெட்ட சிந்தனையற்ற ஒரு சமூகமாக இந்திய சமூகம் என்று வந்திருக்கிறது. எனவே இதிலிருந்து உடைக்க வேண்டும் என்றால் இந்த தேர்தலையும் இந்த தேர்தலை தாண்டியும் நாம் ஒன்றாக, ஐயா அவர்கள் மார்க்ஸ் அவர்கள் சொன்னாங்க, நான் போற ஜேர்னலிஸ்ட் கிட்டலாம் சொல்றது, காஷ்மீரின் துயரம் என்று அவர்கள் போயிட்டு வந்த அந்த புத்தகத்தை தான் நான் அடிக்கடி எடுத்து எடுத்து படிப்பேன். அவர் கொடுத்தது தான் அடிப்படை. அதற்கப்புறம் ஐயா இரா செழியன் கிட்ட நான் கேட்டது, நாங்கள் வெப்துனியாவில் இருந்தபோது தமிழ் வெப்துனியாவில் அவருடைய இன்டர்வியூ போட்டது. இப்போ எல்லாரும் இறந்து செத்து போய்விட்டார்கள், ஏதோ கொஞ்சம் பேர் மிச்சம் இருக்கிறாங்க. போய் அந்த அந்த புத்தகத்தை எடுத்து பாருங்கள், அதில் தெரியும் what is mean by social responsibility, what is mean by humanity என்று தெரியும். வேர்கள் அனைத்தையும் அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். அவரும் நானும் கருத்து வேறுபட்டு மோதிக்கொள்வதில் மண்டையே உடைத்து விடும், அது வேற கதை. ஆனால் அவர் அந்த எடுத்திருக்கக்கூடிய அந்த முயற்சி என்பதை பாருங்கள், அது ஜனநாயகம். இப்படிப்பட்ட மனிதர்களை நாம் காப்பாற்றவே தவறிவிட்டோம், அங்கீகரிக்கவே தவறிவிட்டோம். யாரோ ஒரு வகைப்படுத்தப்பட்ட சிந்தனையில் சிக்குண்டு கிடக்கின்றோம். கட்சி, அரசியல், தலைவன், சின்னம், முடிஞ்சு போச்சு கதை. அப்புறம் எங்க இருந்து நம்ம வந்துட்டு மீள்றது?
எல்லோரும் ஒருவர் அல்ல. என் முன்னால் இருக்கக்கூடிய மனுஷபுத்திரன் ஒரு சிந்தனையாளன். அதைத்தான் முதல்ல எடுத்துக்கணும். அப்புறம் அவர் என்ன கட்சி அது அப்பாற்பட்ட பிரச்சனை. முதல்ல அவர் ஒரு சிந்தனையாளர். அதுதான் இங்கே இந்த சமூகத்திற்காக கவலைப்படுவதால் அவன் ஒரு சிந்தனையாளன். அதுதான் இங்கே முக்கியம். இப்படிப்பட்ட ஒரு நட்பு, இப்படிப்பட்ட ஒரு அடிப்படை உறவு இங்கே வளரவே இல்லையே. கொள்கை கோட்பாடு ஏன் நம்மளுக்கு அதை பிரிக்க வேண்டும்? இன்றைக்கு இந்த கொள்கை, நாளைக்கு இன்னொன்று. சிக்கலும் சூழலும் தான் அரசியலை தீர்மானிக்கின்றன. இன்றைக்கு இருக்கக்கூடிய சிக்கல் முதலில் இவரை வீழ்த்த வேண்டும் என்பது. அது இன்றைய காலகட்டம். இதையே வைத்துக் கொண்டு நாளை அரசியலை பார்க்க முடியுமா? எவ்வாறு இந்த நாட்டை மீட்பது என்று பறந்துபட்டு நாம் சிந்திக்க வேண்டும் மக்களே, செயலாற்ற வேண்டும். இந்த நாட்டினுடைய நகர மையங்கள் எதை முன்னெடுக்க தவறியதோ அதை கிராமங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு நாளைக்கு 22 பேர் தற்கொலை செய்து, விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நாடு இது. ஆனால் இந்த அரசு நிர்ணயித்த அந்த உற்பத்தி இலக்குகளை விளைச்சலால் சாதித்தவன் இன்றைக்கு சந்தையில் விலை கிடைக்காமல் சாகின்றான். எவ்வளவு எழுதுவது? எத்தனை பேர் புறப்பட முடியும்? இப்படியே போய்கொண்டே இருந்தால், எனவே முதலில் சுயநலத்தை துறக்க வேண்டும். அந்த அடிப்படையோடு தான் 2011 நான் முதல்ல திறந்தேன். ஈழ பிரச்சனைக்காக இப்பொழுது கொடுக்கவில்லை என்றால் வாழ்க்கை எப்பொழுது கொடுக்க முடியாது என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக நான் என் வேலையை திறந்தேன். கேளுங்க முத்துக்குமார் கிட்ட, நாங்களாம் என்ன சம்பளம் வாங்கிட்டு கம்மியாக சம்பளம் வாங்கினா 50-52,000 வரைக்கும் நான் போனேன். முத்துக்குமார் 30,000 வரைக்கும் வந்தார். அதெல்லாம் இல்லை. சில நேரங்களில் சில காலங்களில் நாம் சிலவற்றை செய்தே தீர வேண்டும். அந்த செயலுக்கு நம்ம தயார் செய்து கொள்வோம். ஐயா மார்க்ஸ் அவர்கள் கூறியதைப் போல நாம் காப்பாற்ற வேண்டிய இந்த மாமுயற்சியில் இந்த தேர்தலிலும் இந்த தேர்தலுக்கு பின்னாலும் ஈடுபடுவோம், துணிந்து ஈடுபடுவோம். எவரை கண்டும் அஞ்ச தேவையில்லை. இவர்கள் யாரும் நிர்ணய சக்திகளும் இல்லை. இந்த நாடு படைப்பின்படி இந்த மக்கள் அவர்களுக்கு உரியது இந்த மண். அந்த மண்ணில் அவர்கள் சுதந்திரமாகவும் சுயமரியாதையுடனும் வாழ எல்லா உரிமையும் உண்டு. அதை மறுப்பவன் அனைத்து பேரும் பாசிஸ்ட். அந்த இடத்திலிருந்து நாம் செயல்பட வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.